நூல் பதினோராம் அதிகாரம் அப்பொழுது உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன மக்கள் கிழக்கிலிருந்து சமவெளி ஒன்றை கண்டு அங்கே குடியேறினர் அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி வாருங்கள் நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாக சுடுவோம் என்றனர் அவர்கள் செங்கல்லை கல்லாகவும் கீழே காரையாகவும் பயன்படுத்தினர் வாருங்கள் போகாதபடி கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காக கட்டியெழுப்பி நமது பெயரை நிலைநாட்டுவோம் என்றனர் மானிடர் கட்டி கொண்டிருந்த நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார் அப்பொழுது ஆண்டவர் இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர் அவர்கள் எல்லோரும் ஒரே மொழி பேசுகின்றனர் அவர்கள் செய்யவிருப்பதன் தொடக்கமே இது அவர்கள் திட்டமிட்டு செய்யவிருப்பது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது வாருங்கள் நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார் ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சிதறுண்டு போக செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர் ஆகவே அது பாபேல் என்று வழங்கப்பட்டது ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார் அங்கிருந்து அவர்களை ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சிதறண்டு போக செய்தார் வழிமரபினர் தலைமுறைகள் இவையே வெள்ளப்பெருக்கிற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் சேம் நூறு வயதாக இருந்த பொழுது அவனுக்கு அற்பகசாது பிறந்தான் அற்பகசாது பிறந்த பின் சேம் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது சேமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் அற்பகசாது வயதாக இருந்த பொழுது அவனுக்கு மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது புதல்வியரும் பிறந்தனர் செலாகு முப்பது வயதாக இருந்த பொழுது அவனுக்கு ஏ பேர் பிறந்தான் ஏ பேர் பிறந்த பின் செலாகு நானூற்று மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செலாகிற்கு புதல் பெறும் புதல்பியரும் பிறந்தனர் ஏபேர் வயதாக அவனுக்கு பிறந்தான் நானூற்று முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது ஏபேருக்கு புதல்வரும் புதல் பேரும் பிறந்தனர் பிளேகு முப்பது வயதாக இருந்த பொழுது அவனுக்கு ரயு பிறந்தான் ரயு பிறந்த பின் பிளேகு இருநூற்று ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது பிளேகிற்கு புதல் பெறும் புதில் பேரும் பிறந்தனர் ரயு முப்பத்தி ரெண்டு வயதாக இருந்த பொழுது அவனுக்கு செருகு பிறந்தான் ரயு ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது ரயுவுக்கு புதல் பெரும் புதல் பிறந்தனர் செருகு முப்பது வயதாக இருந்த பொழுது அவனுக்கு நாகூர் பிறந்தான் நாகூர் பிறந்த பின் செருகு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செருகுக்கு புதல் பெறும் புதல் பிறந்தனர் நாகூர் இருபத்தொன்பது வயதாக பொழுது அவனுக்கு திராகு பிறந்தான் திராகு பிறந்த பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது நாகூருக்கு புதல்வரும் பிறந்தனர் வயதாக பொழுது அவனுக்கு ஆபிராம் நாகூர் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் திராகின் படிமரபினர் திராகின் தலைமுறைகள் இவையே திராகிற்கு ஆபிராம் நாகூர் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் ஆரானுக்கு லூத்து பிறந்தான் ஆரான் தான் பிறந்த நாட்டில் ஊர் என்ற கல்தெயர் நகரில் தன் தந்தை தேராகிற்கு முன்பே இறந்தான் ஆபிராமும் நாகூரும் பெண் கொண்டனர் ஆபிராமின் மனைவி பெயர் சாராய் நாகூரின் மனைவி பெயர் மில்கா மில்கா ஆரானின் மகள் மில்கா இசுகா ஆகியோரின் தந்தை ஆரான் சாராய் குழந்தை பெரு இல்லாமல் மலடியாய் இருந்தார் தெராகு தம் மகன் ஆபிராமையும் தம் மகன் ஆரானின் புதல்வன் லோத்தையும் தம் மருமகளும் தம் மகன் ஆபிராமின் மனைவியுமான சாராயையும் அழைத்துக்கொண்டு கொண்டு என்ற கல்தைய நகரை விட்டு நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்றார் காரான் என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கேயே அவர்கள் தங்கி வாழலாயினர் தெராகு இருநூற்று ஐந்து வயதாக இருந்தபொழுது காரானில் இறந்தார்